நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் பிரஜைகள் முன்னணியின் செயலாளர் நாயகமுமான ஜே ஸ்ரீரங்காவின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலிருந்து நிர்மாணிக்கப்பட்ட கலாசார மண்டபத்தை திறந்து வைக்கும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது.
லிந்துல அக்கரகந்த தோட்டத்தில் நிர்மாணிக்கப்பட்ட கலாசார மண்டபம் பிரஜைகள் முன்னணியின் செயலாளர் நாயகமும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜே ஸ்ரீரங்காவினால் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது பிரஜைகள் முன்னணியின் செயலாளர் நாயகமும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜே ஸ்ரீரங்காவிற்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த கலாசார மண்டபத்தின் திறப்பு விழாவை முன்னிட்டு மலையகத்தின் பல பகுதிகளில் இருந்து வருகை தந்த மேள நாதஸ்வர வித்வான்களின் இசை கச்சேரியும் இடம்பெற்றது. இசை கச்சேரியில் கலந்து கொண்டவர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஜே ஸ்ரீரங்கா பதக்கங்களை அணிவித்து சான்றிதழ்களையும் வழங்கினார். அதனை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினருக்கு நினைவு சின்னமும் வழங்கப்பட்டது.
இன்றைக்கு நுவரெலியா மாவட்டத்துல கல்வி அமைச்சர் தமிழுக்குன்றது தேவை. ஆனா திகாம்பரமாக்க சொல்லிருக்காங்க இலங்கை தொழிலாளர் காங்கிரஸுக்கு கொடுக்காதே. ஆனா அதை அரசாங்கத்திலிருந்து பெ- பெறுறதுக்கு முத்து சிவலிங்கத்துக்கு shakthi இல்லை, கையாலாகாதவர் சொல்லிச்சு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கரண்ட் அடிப்பாடிச்சு. நான் இப்ப உப்பு அடிச்சேன் உடனே சிந்தலுக்கு கரண்ட் பத்து நிமிஷத்துக்கு வேற ரெண்டு வாய் போட்டாங்க கரண்ட். அப்படியே அதை நான் இதையும் சொல்றேன். முந்தைய விளையாட்டுனா இப்ப பண்ணிடலாதுங்க. எந்த பாலிசி வந்து இவரை ஒரு நாளும் நான் லயத்திலிருந்து எடுக்க மாட்டேன். ஆனா இந்த பிள்ளைகளை லயத்துல விட்டுட்டு போக மாட்டேன். அதான் இந்த வேலை திட்டம். ஏன் இந்த கலாச்சார மண்டபம் இங்க வந்து பிள்ளைகள் ஓலவல் படிக்கிற பிள்ளைகள் எட்டா படிக்கிற பிள்ளைகள் இங்க படிக்கணும். இங்க தையல் மிஷின் போட்டு பெ- வேலை இல்லாத பெண்கள் வந்து தையல் மிஷின்ல தையல் பழகணும். இங்க வந்து சுயத்தொழில் தண்டை காலில் நிக்கிறதுக்கு நாங்க பழகணும். அதுக்கு தான் இந்த கலாச்சார மண்டபம்.
இதேவேளை இந்த திறப்பு விழாவில் அக்கரகந்த தோட்டத்தில் உள்ளவர்கள் மாத்திரமன்றி அதனை சூழ உள்ள பகுதிகளில் இருந்து வருகை தந்தவர்களும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இவர் இவர் இருந்த இந்த மண்டபத்துக்கு வந்து கட்டி கொடுத்ததுனால நிறைய கட்சிகள்ல இப்ப நிறைய வேலைகளை செய்து கொடுத்து வந்திருக்கிறார்கள். ஆனா இவர் வந்து எதிர்கட்சியில தான் இருக்கிறாளுன்னு அதனால எதிர்கட்சியில இருந்து கொண்டு இருந்தும் இந்த மண்டபத்தை கட்டி கொடுத்திருக்காரு. ஆனா உண்மைக்கும் எடுத்துக்க போனா நாங்க எவ்வளவு காலமா இந்த சந்தாவை எந்த கட்சிகளுக்கும் கொடுத்து இன்னும் பார்க்க போனா எங்களுக்கு எந்த ஒரு தீர்வும் செஞ்சு கொடுக்கவில்லை. ஆனா இவ இவர் பாருங்கள், ஒரு மூன்று வருஷ காலமா இருந்தாலும் கூட சீக்கிரமா இந்த மண்டபத்தை கட்டி கொடுத்தாரு. அவருக்கு தான் ரொம்பவே நன்றி சொல்லணும்.